நாம் இருக்கிறபடியே நாம் விரும்புகிறபடியே அவர் நடத்துகிறவர் அல்ல. வேதத்துல வாசிக்கும் போது என்ன சொல்றதுன்னா, வேதம் என்ன சொல்லுகிறது? வேதத்துல என்ன வாசிக்கிறோம்? உங்கள் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல, உங்கள் நேரம் என் நேரம் அல்ல, உங்களுடைய எதிர்பார்ப்பு என் எதிர்பார்ப்பு கிடையாது, உங்களுடைய அதாவது மேலோட்டமான ஒரு நிலை என்னுடைய மேலோட்டமான நிலை அல்ல, என்னுடைய வழிகள் வேற, என்னுடைய திட்டங்கள் வேற, என்னுடைய நோக்கம் வேற அப்படின்னு சொல்றாரு. சில நேரம் இப்படி உடைக்கிற பகுதியில கொண்டு போகும்போது அவர் நம்முடைய நினைவுகளை மாற்றுகிறார், அவருடைய நேரத்தை நமக்கு மாற்றுகிறார், அவருடைய நேரத்துக்குள்ள நம்மை கர்த்தர் கொண்டு வருகிறார். அல்லேலூயா. அப்ப கொஞ்சம் நீங்க நல்லா புரிந்து கொள்ளணும். இப்போ அப்போது இப்போது இதுக்கு இடையில வணைகிற நேரம், அப்போதுக்கும் இப்போதுக்கும் இடையில என்னது? யாரா இருந்தாலும் சரி, நானானாலும் சரி, வசனத்தை கேட்கிற யாரானாலும் சரி, பிரசங்கம் பண்ற யாரானாலும் சரி, அவருடைய வாழ்க்கையில ஒரு வனைதல். அவங்க பயனுள்ள பாத்திரமா, வேற பாத்திரமா, கனமான பாத்திரமா.